அவிட்ட 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களிலே பிறந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஜென்ம சனி விட்டு போகிறது. மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சனி பெயர்ச்சி, அதன் மூலமாக ஜென்ம சனி விலகி உங்களுக்கு பாத சனியாக கடைசி சனி வருகிறது. பொதுவாக சனி பகவான் செல்லும் போது நன்மைகளை செய்து வருவார் என்று இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை இந்த வருடம் பெற வாய்ப்பு இருக்கிறது. மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசி வந்து 4ஆம் இடத்துல குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்பொழுது தெய்வ பலம் முழுமையாக கிடைக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்கும் பெறுவீர்கள். அடுத்து மே 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 18ஆம் தேதி வரை 5ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் வருகிறார். அப்பொழுது கடன் வாங்கி சுப செலவுகளை செய்வீர்கள். அப்பொழுது கடன் எதிர்பார்த்தால் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும். அதன் மூலமாக சுப செலவுகள் செய்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் மே 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு வருகிறார். அப்பொழுது தொழில் அலைச்சல் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அடுத்து மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் இருந்த கேதுவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் வருகிறார். அப்போது மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. பிரயாணத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் உங்களுக்கு திருமண காலம், அதாவது குருபலம் உள்ள நேரம் என்று பார்த்தால் கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 18ஆம் தேதி வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அப்போது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். இந்த வருடம் சனி பகவானும் உங்கள் ராசி குடும்பஸ்தானத்தில் குருவின் வீட்டில் தான் வருகிறார். அதன் பிறகு கூட, அதாவது அதிச்சாரத்தில் குரு பகவான் செல்கின்ற அந்த அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை கூட அதிசாரத்தில் செல்கிற குரு பகவான் உங்கள் 2ஆம் இடத்தில் இருந்த உங்கள் ராசிநாதன் சனிக்கு பார்வையிடுகிறார். அப்போது தெய்வ பலம் நன்றாக கிடைக்கும். தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். பரிபூர்ண கடவுள் அருள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களை இந்த வருடம் புதிய முயற்சிகளை செய்யலாம். அந்த புதிய முயற்சிகளின் மூலமாக நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் எதிர்பார்ப்பீர்கள். அது கிடைக்கும். விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை பெற முடியும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. போர் போட்டாலும் சுவையான குடிநீர் கிடைக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கும்பராசியிலே பிறந்த பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். மன அழுத்தங்கள் குறைக்கும், மனோபாரங்கள் குறையும். மேலும் உடல் வலிகள் நீங்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் புருஷன்மார்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். தொழில்துறையிலே நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தைகளாலும் நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள்.
அதே இடத்துல இருக்கும் இடத்திலேயே கூட உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். அல்லது வேறு மாற்றங்கள் எதிர்பார்த்தால் கிடைக்கும். ஆனால் அதே இடத்தில் கூட உயர்வு கிடைத்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவரை நீங்கள் எவ்வளவோ மருத்துவ செலவுகள் செய்திருப்பீர்கள். ஆனால் அந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் இதுவரை செய்த செலவுகளுக்கெல்லாம் நல்ல பலனாக இனிமேல் கிடைக்கும். மே 14ஆம் தேதிக்கு பிறகு மருத்துவம் செய்யாமலேயே தானாகவே குழந்தை பாக்கியம், குழந்தை கரு உற்பத்தியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் உங்களுக்கு கரு உருவானால் நிச்சயமாக நல்ல நேரத்தில் குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகள் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். கும்பராசி பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசியிலே ராகுவான் வர இருக்கிறார். ஆகவே மே 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு முறை திருநாகேஸ்வரம் செய்து அங்கே நாகராஜருக்கு பாலாபிஷேகம் செய்துவிட்டு அருகில் இருக்கின்ற ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு சென்று துளசி மாலை வாங்கி வைத்து கொடுத்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக மனோபாரங்கள் குறையும், தூக்கமின்மைக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும், தூக்கம் பிரச்சனைகள் தீரும், மேலும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்து சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனிபகவான் செல்ல இருப்பதனால் உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் 2.5 வருடங்கள் இருக்கிறது. அதற்கு பரிகாரமாக சனிக்கிழமை என்று ஒரு சனிக்கிழமை என்று திருநள்ளாறு சென்று அங்கே சனீஸ்வரனை தரிசனம் செய்துவிட்டு வருவது நல்லது. இந்த பரிகாரத்தின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். மேலும் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்த கும்பராசியிலே பிறந்த அன்பர்கள் எள் சாதம் சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி நகர்ந்து அதன் பிறகு எந்த திசைக்கு போனாலும் காரிய வெற்றி ஏற்படும். அடுத்து சதயமிச்சலில் பிறந்தவர்கள் பச்சரிசி சாதத்தை சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். அந்த பச்சரிசி சாதம் தயிர் சாதமாகவோ அல்லது அந்த பச்சரிசி சாதம் பால் சாதமாகவோ இருக்கலாம். அதை சாப்பிட்டு விட்டு சென்றால் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். பூரட்டாதிலே பிறந்தவர்கள் தேன் சிறிதளவு வாயில போட்டுவிட்டு சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு சென்றால் நிச்சயமாக தேனான சம்பவங்கள் நிகழும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக கும்பராசியிலே பிறந்தவர்கள் 75% நன்மைகளை பெற்று இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.